ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னு சொன்னால், புலம்பெயர்ந்தோர், அதாவது யூகேல இருக்கிற புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக பழி சுமத்துறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 105 தொண்டு நிறுவனங்கள், அதாவது என்ஜிஓஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த என்ஜிஓஸ் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக பழி சுமத்துறதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு புதிதாக சேனலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தெரிவிங்க. அப்போ தான் இன்னும் நம்மளுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் செய்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் உடனுக்குடனேயாக யூகேல நடக்கிறதா இருக்கட்டும், கனடாவில் நடக்கிறதா இருக்கட்டும், எங்கே நடக்கிறனாலும் அந்த நியூஸை உடனுக்குடனே உங்களுக்கு கொண்டு வரதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், நல்ல ஒரு சேனல். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுக்கு ஹைப் பண்ணுற ஆப்ஷன் காட்டுச்சுன்னு சொன்னால் மறக்காமல் ஹைப்பையும் தட்டி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து புலம்பெயர்ந்தோர் மீது பொது பழி சுமத்துறது வந்து சமூகத்தில் பல விரோதங்களை உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரித்தானியா நிலவும் உண்மையான பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. ஆனால் அது வந்து புலம்பெயர்வுக்கு மட்டுமே அதை நம்ம பழி சுமத்துறது வந்து ஒரு தீர்வா தந்தாங்களான்னு சொன்னா அப்படி இல்லைங்க. கிட்டத்தட்ட புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட 106 தொண்டு நிறுவனங்கள் வந்து ஒன்று திரண்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அது என்ன சொல்லியிருக்கிறாங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோ இருக்குது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்க. என்ன நடந்திருக்கு, அரசியல் சமூக சூழ்நிலையில புலம்பெயர்ந்தோர்களை எப்படி காட்டுது, இதெல்லாத்தையும் நம்ம முழுமையாக பேச போகிறோம். அதாவது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், யூகேல இருக்கிறவங்களுக்கு புலம்பெயர்ந்தோர் இங்கே வந்து நிறைய பேர் வந்து அசைலம் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து சரியான காரணத்தோட இமிகிரன்ஸாக இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஸ்கில் ஒர்க்கராக இருக்கட்டும், என்ஹெச்எஸ்ல இருக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே ப்ரொஃபஷனலாக வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த அசைலம் சீக்கர்ஸ், அதாவது நம்ம நாட்டவங்களை தவிர்த்து, அதாவது இலங்கை இந்தியாவை தவிர்த்து பல கருப்பினத்தவர்கள் ஹோட்டல்ஸ் எல்லாம் தங்கி இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பல பிரச்சனைகளை உண்டு பண்றாங்க. உதாரணத்துக்கு சிறுவர் துஷ்பிரயோகங்கள், அது மாதிரி பாலியல் துஷ்பிரயோகங்கள், இப்படி நிறையவே இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிரித்தானியாவில் கிட்டத்தட்ட 1008 பிரச்சனைகள் வந்து இருக்குது. புலம்பெயர்ந்தோர் மீது பழி சுமத்துறதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த தொண்டு நிறுவனங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. புலம்பெயர்ந்தோர் மீது பழி சுமத்துறதை நிறுத்திவிட்டு பிரித்தானியாவில் இருக்கிற உண்மையான பிரச்சனைகளை தீர்க்க பாருங்கன்னு சொல்லி அந்த 105 தொண்டு நிறுவனங்களும் வந்து பிரித்தானிய உள்துறை செயலாளருக்கு வந்து கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த பிரித்தானிய அரசியல் வந்து எப்பயுமே புலம்பெயர்ந்தோரை சுற்றி சுற்றியே வருது. ஆட்சியை பிடிக்கும் கனவுல இருக்கிறவங்களும் இந்த இருக்கிற பதவியில இருக்கிறவங்களும் இப்ப இருக்கிறவங்க பதவியில இருக்கிறவங்களும் அதை தக்க வைக்கிறதுக்கு எப்பயுமே கையில் எடுக்கிற ஆயுதமாக இந்த புலம்பெயர்ந்தோர் இருக்கிறாங்க என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அகதிகளை பலிகாடா ஆக்காதீங்க அப்படி என்றும் Refugee Action அப்படி என்ற ஒரு தொண்டு நிறுவனம் வந்து முன்வைத்திருக்கிற கடிதத்துல 105 தொண்டு நிறுவனங்களும் கைதிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க எப்பவுமே அரசியல் இருக்கிறவங்க இது ஒரு சாட்டா வச்சிருக்கீங்க. அதாவது நம்ம புலம்பெயர்ந்தோரை எடுத்தா இந்த வெளிநாட்டவர்கள், அதாவது பிரிட்டிஷ் ஆட்கள் வந்து எப்பயுமே அதை ஒரு பாசிட்டிவா எடுத்தாங்க. ஓகே, நம்ம அவங்கள அனுப்புறோம், அவங்களுக்கு இது பண்ண போறோம் அப்படி இப்படி என்று அதை ஒரு என்ன சொல்றது ஆயுதமாக அவங்க கையில வச்சிருக்காங்க. வீட்டு தட்டுப்பாடு இருக்கு, பருவநிலை நெருக்கடி இருக்கு, NHS பிரச்சனை இருக்கு, இப்படி நிறையவே பிரித்தானியாவில் ஏராளம் பிரச்சனைகள் இருக்குது. பாதிப்புகளை ஏற்படுத்தும் இந்த வகையில நாடகம் போடுறதை விட்டுட்டு அவற்றை சரி செய்ய பாருங்க அப்படி என்றும் அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. பிரச்சனைகளை விட்டு விட்டு அகதிகளை குறிவைக்கிறதால பிரச்சனைகள் தீர போறதோ அல்லது வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போறதோ இல்லை அப்படி என்றும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையான பிரச்சனைகள் இருக்கு, நமது சமுதாயத்தை திசை திருப்ப அப்பாவிகளை பலிகடா ஆக்காதீங்க அப்படி என்றும் இந்த தொண்டு நிறுவனம் கடிதத்துல சொல்லியிருக்கிறாங்க. பிரச்சனைகள் தீர்க்கணும்னு சொன்னா இந்த வெறுப்பூட்டும் கொள்கைகளை உண்மையான விளைவுகளை எதிர்கொள்ளும் உள்ளூர் அதிகாரிகள், தொண்டு நிறுவனங்கள் அப்புறம் அகதிகளுடன் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படி என்றும் உள்துறை செயலாளரான ஷபானா மஹமூத் வந்து வலியுறுத்தி இருக்குது இந்த கடிதம். இதுல நாம ஒரு உண்மையை நாம புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்ப சில அரசியல் நடவடிக்கைகள் வந்து புலம்பெயர்ந்தோர் மீது அதிகாரம் செலுத்தி வரும் என்றுதான் சொல்ல வேணும். ஆனா நாட்டின் மக்கள் வந்து சமூக அமைப்பு அப்புறம் பொருளாதார நிலைமையை வந்து நேரடியாக பாதிக்கும் பிரச்சனைகளை வந்து உண்மையாகவே நிறையவே இருக்குன்றதான் என்னுடைய கருத்தை நான் இங்கே முன்வைக்கிறேன். ஆயிரம் தான் என்னதான் புலம்பெயர்ந்தோர் சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு எலெக்ஷன் வருதுன்றாலும் சரிதான், இல்லாட்டி எதிர்கட்சி ஏதாவது பிரச்சனை கொண்டு வரனாலும் சரிதான், இவங்க எப்பயுமே இந்த புலம்பெயர்ந்தோர்களை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு வாரது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒன்று புலம்பெயர்ந்தோர் இல்லாட்டி விசா சம்பந்தமான இப்படியான 1008 பிரச்சனைகளை வந்து அவங்க கொண்டு வருவாங்க. ஆனால் உண்மையாக யூகேல இருக்கிற மக்களுக்கான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வீடுகள் வந்து குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து தங்குறதுக்கான இடங்கள் வந்து அதிகம் இல்லை என்றே சொல்ல வேண்டும். வீடுகள் கிடைக்காத காரணத்தினால சிலர் கடுமையான சூழ்நிலையில வாழ வேண்டி இருக்கிறன்றத உண்மையை வந்து அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். சுகாதார சேவைகள்ல கூட நிறைய சிரமங்கள் இருக்குன்றே சொல்ல வேண்டும். அதாவது NHSல நிறைய பேக்லாக்ஸ் இருக்கு, டிரைவிங் டெஸ்ட்ல நிறைய பேக்லாக்ஸ் இருக்கு. இப்படின்னு நம்ம பார்த்து கொண்டே போனோம்னு சொன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது NHSல பார்த்தோம்னு சொன்னா நம்ம காத்திருக்க வேண்டிய நேரம் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். மக்கள் தேவையிட மருத்துவ உதவியை வந்து பெறுறதுக்கு வந்து நிறைய நேரம் செலவாகுதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பருவகால மாற்றங்கள் வேற, கடுமையான காலநிலையை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய பாதுகாப்பும் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ட்ரெயினில் போகிறவங்களை குத்துறாங்க, ஸ்டேஷனில் நிற்கிறவங்களை குத்துறாங்க, அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம யூகேல நடந்துகிட்டு இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதுகளை தீர்த்தா சரி, நம்மளுடைய பிரச்சனைகள் அரைவாசி அரைவாசி குறைஞ்சிருக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன? அதாவது யூகேல இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த புலம்பெயர்ந்தோரா இல்லாட்டி வேற யாராவதா என்றதை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்களோட கருத்துக்கள் தெரிவித்தா தான் மற்றவங்களுக்கும் அதை பார்க்கும்போது அவங்களுக்கும் அதை புரியும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.